ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் ராசிக்கு வரப்போகிறாரு. வருகிற பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு வர்றாரு. செப்டம்பர் பதினாறு வரைக்கும் ராசியில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் வராரு. ஸோ புதாதித்ய யோகம், சூரிய நாராயண யோகம், இப்படி நிறைய யோகம் நடக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தது நடக்க போகுது. எதிர்பார்த்த ஒருவர் உங்கள் வீட்டுக்கு வராரு. உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி ரெண்டு கூடையவன் உங்கள் ராசிக்கு வராரு, உங்கள் வீட்டுக்கு வராரு. நல்லாயிருக்கும். பெருமாள் விஜயம் பண்ணுறாரு. புதன் வர்றது வந்து பெருமாள் வர்ற மாதிரி தான். அந்த வெங்கடாஜலபதி வெங்கடேச பெருமாள் உங்கள் வீட்டுக்கு வராரு. நல்ல விதமாக இருக்குது, நல்லாயிருக்கும். புதன் ராசிக்கு வர்றது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வராரு. அதுக்கு முன்னாடி சூரியன் வராரு. சூரியன் புதன், சூரிய நாராயண யோகம், புதாதித்ய யோகம் இதெல்லாம் இருக்குது. இருப்பினும் ராசியில் கேது இருக்கிறாரு. கேது வந்து ராசியில் இருக்கிறாரு. அவர் வந்து சுக்கிரன் சாரை வாங்கியிருக்கிறாரு. சரியா, பூரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் சாரை வாங்கியிருக்கிறாரு. ஆனால் சூரியன் கூட சேர மாட்டார். கொஞ்சம் ஆவணி கடைசியில் சேருவார். சரியா, ஆவணி இருபதாம் தேதிக்கு மேலே சூரியன் கேது, புதன் கேது இந்த இணைவு இருக்கும். சூரியன் கேது எப்படி சார் இருக்கும்? அதுதான் இப்போதைக்கு வந்து மெயினாக பார்க்க போகிறோம். சூரியன் கேது, சூரியன் உங்கள் ராசிநாதன், ஆத்மகாரகன், ஒளிக்கிரகம், பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்கிறவர். கேது வந்து ஒரு சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம், கிரகணப்படுத்துவார். உங்கள் ராசியில் கிரகணம் நடக்குது. வருகிற செப்டம்பர் மாதம் ஒம்பது பத்தில் கிரகணம் நடக்கும். அதுக்கு நான் தனியாக வெளியே போகிறேன். செப்டம்பர் மாதம் ஒரு கிரகணம் உங்கள் ராசியில் நடக்கும். பௌர்ணமி ஒட்டி நடக்கும். ஆவணி பௌர்ணமியை ஒட்டி உங்கள் ராசியில் கிரகணம் நடக்கும். சரி நேயர்களே, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே ராசிநாதன் கேது பிடிக்க போகிறாரு. கொஞ்சம் தைரியம் குறையும், ஆளுமை குறையும், அதிகாரம் குறையும். நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க. சில இன்னலுக்கு ஆளாவீங்க, சில பிரச்சனைகள் வரும். அஷ்டம சனி காலத்தில் ராசிநாதன் வந்து கேது பிடிக்க போகிறது நல்ல விஷயமா கிடையாது, நல்ல விதமாக பார்க்கப்படாது. இருப்பினும் புதன் இருக்கிறாரு. புதன் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் வராரு. ஸோ ஆகஸ்ட் பதினேழு டு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ஒரு அஞ்சு நாட்கள் ரொம்ப கொஞ்சம் கடுமையாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் சார் கவனமாக இருக்கணும் எப்படிங்குது இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி கேது வந்து விநாயகரோட அனுக்கிரகம், விநாயகரோட அம்சம். கேதுக்கு வந்து விநாயகர் தான் அதிதேவதை. ஸோ விநாயகர் சேர்த்து அடுத்து வருகிறது. வருகிற ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி விநாயகர் சேர்த்தி. அதுபோக இந்த காலகட்டத்தில் இந்த ஆவணி மாதம் முழுக்க சூரியனும் ராசியில் இருக்கிறாரு, கேதுவும் இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி லாபஸ்தானமும் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு குடும்பத்தில் பண பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் சில பழக்க வழக்கங்களில் பிரச்சனை இருக்கும், மூத்த சகோதர வழியில் பிரச்சனை இருக்கும், அண்ணன் விஷயத்தில் சில கான்ட்ராவர்சன் கருத்து வேறுபாடு இருக்கும். அதுபோக தொழில் வியாபாரத்தில் லாபம் கம்மியாகும். இதெல்லாம் சரியாகணும் சார், இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா விநாயகர் வழிபாடு பண்ணணும். ஏன்னா கேது இருந்து எல்லா குடைச்சலையும் கொடுப்பாரு. ராசியில் இருந்துக்கிட்டு ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு, சனி பகவானையும் பார்க்குறாரு. ஏன்னா சனி பகவானும் வந்து இப்போ ராகுவோட சேர்ந்துட்டார், ஒரு குறிப்பிட்ட டிகிரி கூட சேர்ந்துட்டாருன்னா உங்கள் ராசிக்கு ஆறு ஏழு கூடியவனை பார்க்கறதுனால உத்தியோகம் பண்ணுற இடத்துல சில பிரச்சனைகள் இருக்கும், வேலைப்பளு அதிகமாக இருக்கும், கணவன் மனைவி இணக்கம், இன்டகிரேஷன், கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், சொந்த பந்தம், இதிலெல்லாம் சில பிரச்சனைகள் வந்து வந்து போயிட்டுருக்கும். அது எப்படின்னா ஒரே விஷயம் திருப்பி திருப்பி நடக்கும், ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கும். இதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா விநாயகர் வழிபாடு தான். இன்றைக்கி வந்து பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த வீடியோ ஈவினிங் வந்துடும், உங்களுக்கு ஒரு அஞ்சு மணிக்கிட்ட வந்துடும். ஈவினிங் கோயிலுக்கு போயிருங்க, ஆறு மணிக்கு மேலே கோயிலுக்கு போங்க. ஆறுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு விநாயகருக்கு விளக்கு போட்டு வந்துருங்க, அர்ச்சனை பண்ணுறாங்க, அர்ச்சனை பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் முதலே வந்து உங்களுக்கு சில நாட்களை சொல்லிடுறேன் பூஜை புனஸ்காரத்துக்கு. ஏன்னா இந்த நாட்களில் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ராசி நல்லாயிருக்கும், ராசிநாதன் நல்லா இருப்பார். ராசி நல்லா இருந்தால் நீங்கள் அனைத்தையும் தாங்கலாம். மனம், உடல், செயல், சிந்தனை, இது நாலும் சேர்ந்து தான் ராசி. சரியா? மனம், உடல், செயல், சிந்தனை, இந்த நாளுக்கு முறைய சூரியன் வந்து இப்போ டிஸ்டர்ப் ஆகிறாரு. அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து ராசியை காப்பாற்றணும். உங்களை காப்பாற்றணும்னா நீங்கள் வந்து நான் சொல்லிடுற நாட்கள் அன்றைக்கி விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். வீட்டில் பண்ணாலும் சரி, கோயிலில் போய் பண்ணாலும் சரி, உங்கள் சௌகரியம் தான். வீட்டில் வந்து நான் சொல்கிற படத்தை வச்சு கும்பிடுங்க. சிம்ம கணபதினு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை நான் அந்த வீடியோவில் என்க்ள என்க்ளோஸ் பண்ணுறேன், வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அந்த படம் வேணும் இல்லை, அந்த படம் வேணும்னு சொல்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, தனிப்பட்ட மேலில் கேளுங்க, உங்களுக்கு நான் அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த படத்தை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் கும்பிடலாம். சரி, ஒரு கலர் ஜெராக்ஸ் எடுத்து வீட்டில் வச்சு கும்பிடலாம். சிம்ம கணபதி, சிம் சிம்மத்துக்குன்னு ஒரு விநாயகர் இருக்கிறார். அந்த விநாயகர் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த கேதுவால் வருகின்ற பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். அடுத்து இன்னும் வருகின்ற ஒரு ஒன்னேகால் வருஷத்துக்கு கேதுவால் இடுக்கு வருகின்ற ஒரு பதினஞ்சு மாதத்துக்கு கேதுவால் வருகின்ற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். ஒரு ஒன்னேகால் வருஷத்துக்கு நிம்மதியாக இருப்பீங்க. சரியா? அந்த அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. என்ன என்னைக்கு சார் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதம் வழிபாடு பண்ணுறது தான் மிகச் சிறப்பு. ஏன்னா ஆவணி மாதம் தான் விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் சதுர்த்தி வந்து இருபத்தி ஏழாம் தேதி வருது, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. அன்றைக்கி அன்றைக்கி நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கும்பிடலாம், விநாயகரை கும்பிடலாம், வீட்லேயும் கும்பிடலாம், கோயிலையும் கும்பிடலாம். ஆனால் காலையில் ஒன்பது மணிக்கு கும்பிட்டுருங்க. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி மூணே முக்காலோடு முடிஞ்சு போயிடும் மதியம். அதுக்கு பின்னாடி விநாயகர் சதுர்த்தி தேதி முடிஞ்சு பஞ்சமி தேதி வந்துடும். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ரெண்டு நாள் இருக்குது, ஆகஸ்ட் பதினஞ்சு, ஆகஸ்ட் இருபத்தி மூணு. இந்த ரெண்டு நாளும் அன்றைக்கி காலையில் வீட்டில் கும்பிடலாம். ஆகஸ்ட் பதினஞ்சு காலையில் பத்து மணிக்கு வீட்டில் விநாயகர் பூஜை பண்ணலாம், இல்லைன்னா கோயிலுக்கு போகலாம். ஆகஸ்ட் இருபத்தி மூணு காலையில் எட்டரை மணிக்கு வீட்லையும் கும்பிடலாம், அல்லது விநாயகர் கோயிலுக்கு போகலாம். அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அன்றைக்கி அமாவாசை வருது, நல்ல நாள். அன்றைக்கி கூட அன்றைக்கி கும்பிடுறது மிகச்சிறப்பு. அன்றைக்கி தவறு அன்றைக்கி தவறு தவறு விட்டவர்கள், அன்றைக்கி முடியாதவர்கள், ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகர் கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக அன்றைக்கி கும்பிட்டுருங்க. சப்போஸ் முடியல சார், நான் வெளியூரில் இருந்தேன் என்னால் முடியல சொல்கிறவங்க செப்டம்பர் ரெண்டாம் தேதி காலை எட்டரை மணிக்கு விநாயகரை கும்பிடலாம். அடுத்து செப்டம்பர் பதினொன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு விநாயகரை கும்பிடலாம். இந்த தேதி அன்றைக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த டயத்தில் கும்பிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த டயத்தை வந்து மறுபடியும் ஒரு தடவை கேட்டு பாருங்கள், உங்கள் மைண்டில் நிற்கும். இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா நான் சொல்கிற பலன்கள்லாம் உங்களுக்கு தங்கும். சரியா? நல்லா இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து எப்படி இருக்கும்னா, எதிர்பார்த்து நடக்கும், நினைத்த காரியம் நடக்கும்.
உங்கள் உங்கள் ராசிக்கு பணத்துடன் ஒருத்தர் வராரு, புதன் வராரு. ரெண்டு பதினொன்று கூடியவன் லாபஸ்தானாபதியும் தனஸ்தானாபதியும். தனம்னா என்ன? வருமானம், பணம். பணத்தை பணத்தை கொடுக்குறவரும் லாபத்தை கொடுக்குறவரும் உங்கள் ராசிக்கு வர்றதுனால கேது இருக்கிறதுனால சில டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அந்த பிரச்சனை தீர்வுக்கு தான் அந்த வழிபாடு பண்ண சொல்லியிருக்கேன். இந்த நாள் அன்னைக்கு வழிபாடு பண்ணிருங்க. இன்று இரவு பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இரவு தூங்கும்போது விநாயகர் நாமத்தை சொல்லிட்டு தூங்குங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தினமும் விநாயகருடைய நாமத்தை சொல்லுங்கள். காலையில் கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த சிம்ம கணபதி படத்தை வீட்டில் வச்சு கும்பிடுங்க. ஆவணி மாதம் முழுக்க கும்பிடுங்க. ஓம் சிவமயம் அருள்மிகு கற்ப விநாயகர் துணை கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்தா உத்மகி வக்கரதுண்டா தீமகி தந்தோ மந்த பரஸ்வதியாத் மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளீம் கம் கணதா நபக விக்னேஸ்வரா போற்றி, கணநாதா போற்றி, கணபதி காயத்ரி போற்றி, முக்கள் முதலனை போற்றி, மூலப்பொருளை போற்றி, வேல முகத்தனை போற்றி, வேலவனுக்கு மூத்தனை போற்றி, சித்தி பித்தி விநாயகர் போற்றி, சர்வசக்தி விநாயகர் போற்றி, வினதிற்கு விக்னேஸ்வர பகவானை போற்றி, வல்லப கணபதியை போற்றி, வன்னிமரத்து கண்ணாதா போற்றி அப்படின்னு விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள். நிறைய இருக்குது விநாயகர் நாமம். அதை நீங்கள் சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, சூரியன் கேது இணைஞ்சு ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆன்மீகம் கொஞ்சம் கோயில் குளத்துக்கு அடிக்கிற போயிட்டு வரீங்க. தியானம் யோகம் பண்ணிங்கன்னா நல்ல விதமாக இருக்கும். தியானம் யோகா பண்ணிங்கன்னா சிரமமெல்லாம் குறையும், பிரச்சனையெல்லாம் தீரும். அதுபோக இந்த சேர்க்கை வந்து உங்களுக்கு சில விஷயத்தில் நாட்டமெல்லாம் போடலாம். பணம் சம்பாதிக்கிற விஷயத்தில் சில இன்ட்ரெஸ்ட்லாம் போயிடும். என்னடா சம்பாதிச்சு அப்படின்னு கொஞ்சம் மந்தமாக இருப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் ஒரு ஈடுபாடு கம்மியாக இருக்கும். அதுக்கு தான் அந்த விநாயகர் பூஜை பண் பூஜை பண்ணணும்னு சொல்கிறது. அது போக இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா பணம் புகழ் அந்தஸ்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். சில நேரத்தில் தனிமையாக இருப்பீங்க, மற்றவங்க கூட சேராமல் இருப்பீங்க. அதெல்லாம் மாற்றுருங்க. சரியா? நான் சொன்ன விஷயத்துலலாம் தவிர்த்துருங்க. இதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். இது மாதிரி அமைப்பெல்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா கேது சூரியன் சேரும்போது உங்களை இப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணுவார். ஸோ அந்த விநாயகர் பூஜையை நான் சொன்ன அன்றைக்கி பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஸோ அந்த தப்பி தவறி நடக்கிற காரியங்கள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சில பூஜை புனஸ்காரங்களை பண்ணி தான் ஆகணும். சூரியன் கேது சேர்றதுனால உடல்நல பிரச்சனைகள், தலைவலி, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சரியா? அதுபோல் சூரியன் வந்து ஆத்மகாரகன். இவர் என்ன பண்ணுவார்னா, கேது அவரோட சேரும்போது உடம்பு உஷ்ணத்தை அதிகப்படுத்துவார். உடம்புல உஷ்ணமாகும், கண்ணில் நீர் வடியும், கண்ணு பொங்கும், பூளை தள்ளும், உடல் உஷ்ணமாகும். ஆண்களுக்கு வயதானவர்களுக்கு இரவில் தூங்கும்போது விந்து வெளியே போகும். இதெல்லாம் உஷ்ணத்தின் கோளாறு தான். லூஸ் மோஷன் போகும். ஒரு மனிதனுக்கு வந்து வீக்கான போர்ஷன் எங்கே இருக்கோ அது வெளியே வெப்பம் வெளியே போயிருங்க, அவ்வளோதாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வெப்பம் உடம்புல அதிகமாகிருச்சுன்னா அது வெளியே போகணும்னா எப்படி போகும்னா, ஒன்று சிறுநீரில் போகும், இல்லைன்னா மோஷனில் போயிடும், இல்லைன்னா உடம்புல ஓட்டை எங்கே இருக்கோ அது வெளியே போகும். மனிதனுக்கு ஒம்பது ஓட்டை இருக்குது. ஒம்பது ஓட்டை உடை, ஒம்பது வாசல் உள்ளதான் அந்த உடம்பு. இந்த இந்த உடம்புல வந்து ஒம்பது இடத்துல கேப் இருக்குது. சரியா? ஒம்பது வழியாக போயிடும். கண்ணு வழியாக போயிடும், சில பேருக்கு மூக்கு வழியாக வெளியே வந்துடும், சரியாக வரும். சில பேருக்கு வாந்தி வரும். சரியா? இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுனால விநாயகர் வழிபாடு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சூரியன் கேது சேருது வந்து தனித்தனிமை வந்து உங்களை வித்தியாசப்படுத்தும். நீங்கள் மற்றவங்க மாதிரி இயல்பாக இருக்க முடியாது. சில விஷயத்தில் வித்தியாசம் இருப்பீங்க. அதனால் இயல்பாக இருக்கணும்னா நீங்கள் சில வழிபாடு பண்ணி தான் ஆகணும். சூரியன் கேது உங்கள் ஜனன ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல இருந்தால் எப்படி இப்படி பலன்கள் இப்போ நடக்கும்னு அதை சொல்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் கண்டிப்பாக சூரியன் கூட கேது இருக்கிறாரு, இல்லைனா கேதுவை சூரியன் ச பார்க்கிறாரு. கேதுவுக்கு பார்வை இருக்குது, மூணாம் பார்வை ஏழாம் பார்வை. தான் இருக்கிற இடத்துலேருந்து அவர் சூரியனை பார்ப்பார், மூணாம் பார்வையால் பின்னோக்கி பார்ப்பார். அதேமாதிரி தான் இருக்கிற இடத்துலேருந்து ஆறாம் பார்வையால் சூரியனை பார்ப்பார். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து சூரியன் வந்து உங்கள் ராசியிலே உங்கள் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார், கன்னியில் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். ஆனால் மேச இங்கே கும்பத்தில் இவர் இருந்தாருன்னா, கேது இருந்தாருன்னா பார்ப்பார், ஆறாம் பார்வையால் கன்னியை பார்ப்பார். சரியா? ரிவர்ஸில் பார்ப்பார். ஸோ சூரியனை கேது பார்க்குறாருன்னு அர்த்தம். நீங்கள் வந்து சிம்ம ராசி, சிம்ம லக்கணம், ஒரே ராசி ஒரே லக்கணம், மூணாம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். கன்னியில் சூரியன் இருக்குது, நல்ல அமைப்பு தான், நட்பில் தான் இருக்கிறாரு. ஆனால் கும்பத்தில் இருக்கிற கேது ஆறாம் பார்வையால் ரிவர்ஸில் பார்ப்பார், சூரியனை பார்ப்பார். அப்போ சூரியன் டிஸ்டர்ப் ஆவார். சூரியன் கூட கேது சேர்ந்தாலும் சரி, இல்லைன்னா சூரியன் கேது பார்வைக்கு வந்தாலும் சரி, கேது டிஸ்ட சூரியன் டிஸ்டர்ப் ஆவார். அப்படி டிஸ்டர்ப் ஆகிறது எப்படி எப்படி சார் அந்த அமைப்பு அப்படி பார்த்தா, மேசத்தில் இந்த அமைப்பு இருக்குது. மேசத்தில் சூரியனும் கேது உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்துருந்தாங்கன்னா நீங்கள் வந்து தைரியமாக இருப்பீங்க, விடாமுயற்சியாக இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். அது இந்த காலகட்டத்தில், ஏன்னா ராசியில் இணைவு இருக்கிறதுனால. ரிஷபத்தில் இருக்கிறாங்க, ரிஷப ராசியில் உங்கள் ஜனன ஜாதக கட்டத்தில் இருக்காங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பொருள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஈடுபாடாக இருப்பீங்க. மிதுனத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, ஆர்வமாக இருப்பீங்க. கடகத்தில் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படையில் இருப்பீங்க, டென்ஷன் ஆவீங்க, உணர்வு திறன் அதிகமாக இருக்கும். சிம்மத்தில் உங்கள் ராசியிலே இருக்கிறாங்க, உங்கள் ராசியிலே சூரியனும் கேதுவும் இருக்கிறாங்க. அப்படி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் நல்லா இருக்கும், சக்தி வாய்ந்தவராக இருப்பீங்க, செல்வாக்கு சொல்வாக்கு சிறப்பாக சிறப்பாக இருக்கும். கன்னி ராசியில் இருக்கிறாங்க, சூரியனும் கேதுவும் சேர்ந்து ஜனன ஜாதகத்தில் கன்னி ராசியில் இருக்கிறாங்கன்னா ஒரு பிரித்து பார்ப்பீங்க, பகுத்தறிவாளராக இருப்பீங்க, நடைமுறைவாதியாக இருப்பீங்க, இயல்பாக இருப்பீங்க, ப்ராக்டிக்கல் மேனாக இருப்பீங்க. துலாம் ராசியில் இருக்கிறாங்க, சூரியனும் கேது சேர்ந்து நீசம் அடைஞ்சிருப்பார். நீசம் அடைஞ்ச சூரியன் கூட கேது சேர்ந்து இருந்தாருன்னா சமநிலையாக இருப்பீங்க, இணக்கமாக இருப்பீங்க, எல்லாருக்கும் வேண்டியவராக இருப்பீங்க. விருச்சிகத்தில் இருக்கிறாருன்னா மர்மமாக இருப்பீங்க, ரகசியம் இருக்கும், ஏதோ ஒன்று சொல்லிட்டு ஏதோ ஒன்று செய்வீங்க. தனுசுல இருக்கிறாருன்னா நம்பிக்கை உள்ளவனாக இருப்பீங்க, தத்துவ ஞானியாக இருப்பீங்க, ஒரு இது பேசிகிட்டு இருப்பீங்க, மேதாவித்தனமாக இருப்பீங்க, தத்துவ ஞானம் பேசிக்கிட்டு நீங்கள் ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருப்பீங்க, உங்களோட அப்ரோச்சு வேறமாக இருக்கும். மகரத்தில் இருந்தாருன்னா ஒழுக்கமாக இருப்பீங்க. மகரத்தில் சூரியனும் கேதுவும் இருந்தாங்கன்னா ஒழுக்கமாக இருப்பீங்க, கடின உழைப்பு ஹார்ட் ஒர்க்கராக இருப்பீங்க. கும்பத்தில் இருந்தாருன்னா கும்பராசியில் வந்து நீங்கள் பிறந்த ஜாத ஜனன ஜாதகத்தில் கும்பராசியில் இருந்தாருன்னா ஆள் ஃப்ரீயாக இருப்பீங்க, ஃப்ரீ பேர்டாக இருப்பீங்க, சுதந்திரமாக இருப்பீங்க, வழக்கத்துக்கு மாறாக இருப்பீங்க. எல்லாரும் ஊர் ஒரு மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு மாதிரியாக இருப்பீங்க. மீனத்தில் இருக்கிறாங்க, சூரியனும் கேது இருந்தாருன்னா கற்பனை தளர் கற்பனை திறன் இருக்கும், எப்பவுமே கனவு கனவு கோட்டையிலே இருப்பீங்க, கனவு கண்டுட்டே இருப்பீங்க, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு. அதே நேரத்தில் ஆன்மீகவாதியாக இருப்பீங்க. ஸோ சூரியனும் கேதும் சேர்ந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த அமைப்பெல்லாம் இருந்தாங்கன்னா இந்த அமைப்பிலலாம் இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் சரியா பதினெட்டு வருஷம் கழித்து அவர் வந்து சிம்மத்துக்கு வராரு, சிம்மத்துக்கு வந்து சூரியன் கூட சேர்றாரு. பதினெட்டு ஆண்டுகள் நடத்தி நடக்கிற அந்த அற்புதத்தில் இந்த பலன்கள்லாம் கொடுப்பார். இதுதான் சப்ஜெக்ட். சரியா? உங்கள் ஜனன ஜாதகத்தில் சூரியன் கேது இணைவு சம்பந்தம் இருந்துச்சுன்னா இப்போ வந்து இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். சரி, அது போக வேறு என்ன சார் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆள் கொஞ்சம் உடல்நிலை சூ உஷ்ணமாக இருக்கும், கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், அதெல்லாம் தவிர்த்துருங்க. துணிவு இருக்கும், சரியா, வேகம் இருக்கும், ஆனால் அதை வந்து கொஞ்சம் அதிகமாக்கிறாதீங்க, நிதானத்தோடு இருங்க.
ஆள் நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சரியா? அரசாங்க வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செல்வாக்கும் சொல்வாக்கும் இருக்கும். தலைவலி, பித்த மயக்கம் எல்லாமே இருக்கும். சாப்பாடு வச்சதால் கவனமாக இருங்க. சரியா? பித்த சம்மந்தப்பட்ட ஆயில் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிடாதீங்க. ஆயில் சம்மந்தப்பட்ட புத் ஃபுட்டு, டீ, காஃபி இதெல்லாம் அதிகமாக குடிக்காதீங்க. பித்த சம்மந்தப்பட்ட பொருட்களை குடிக்காதீங்க. ஆல்கஹால் அதிகமாக எடுக்காதீங்க. உஷ்ணமான சாப்பாடு புசிக்காதீங்க. நைட் நேரம் நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க. பர்கரு, பிளாட்ஃபாரத்தில் விற்கிறது இதெல்லாம், சிக்கன் நிக்கன் இதெல்லாம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆவணி மாதம் முழுக்க ராசியில் சூரியன் இருப்பார். பொதுவாகவே ஆவணி மாதம் கொஞ்சம் சூடாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் சூ ஆட்சி பெறுவார். உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாகும், கவனமாக இருங்க. மழையும் பெய்யும். தென்மேற்கு பருவக்காற்று மழையும் பெய்யும். ஒரு பக்கம் மழை பெய்யும், ஒரு பக்கம் வெயில் அடிக்கும். ஸோ உஷ்ணத்தை கிளப்பிவிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நல பிரச்சனைகள் வரும். அதுபோக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். அரசாங்கத்தில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா பக்கட்டாக இருப்பீங்க. வெள்ளை வெட்டையெல்லாம் போட்டுட்டு நல்லா டீக்காக இருப்பீங்க. சரியா? அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஆளுமை அதிகாரத்தோடு தான் இருப்பீங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் புதனும் வரார் ராசிக்கு. புதன் வருது நல்ல அமைப்பு தான். ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூட வரதுனால கையில் காசு பணம் இருக்கும். சரியா நேரில் காசு பணம் இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியில் புதன் இருக்குது, நல்லா தான். படிக்கிற மாணவருக்கு நல்லாயிருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்க நல்லா இருப்பீங்க. பேசி தெரிவங்க நல்லாயிருக்கும். இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், ஓவியம் நல்லாயிருக்கும். திரைப்படம் நல்லாயிருக்கும். தாய்மாமன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசாங்கத்தில் கணக்கு வேலை பார்க்குறவங்க, எழுத்து வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்டண்ட்டாக எடுக்கிறவங்க, ஆடிட்டராக வேலை பார்க்குறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். அரசு தொடர்பில் வந்து மேத்தமெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை இருக்கு, நல்லாயிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிளர்க்கியல் ஸ்டாஃபுக்கு நல்லாயிருக்கும். கிளர்க்கு கிளர்க்கு என்ன சொல்லுவாங்க, கிளர்க்கு கிளர்க்கு அக்கௌண்டண்ட்டு இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்க, அவங்க பேங்க் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, சில பேங்க் கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் இருக்குல்ல, அந்த பேங்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக அரசு கருவூலம், கஜனா, நிதி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. I T department, inter income tax, அமலாக்கத்துறை இது மாதிரி வருமான வரி துறையில் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ புதனும் நல்ல அமைப்பாக கொடுப்பார். சரியா நேர்களே? புதனும் சூரியனும் ஒரு டிஸ்டன்ஸ் விட்டு தான் வராங்க. சரியா? புதன் வக்கரம் அடையலை அவன் சிம்மத்தில், அதனால நல்லாயிருக்கும். ஆனால் கிரகணம் அடைவார். கேது கூட சேர்ந்து கிரகணம் அடையும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. ஆவணி மாதம் கடைசியில் தான், ஆவணி கடைசியில் தான் சூரியனும் புதனும் கேதுவால் பிடிக்கப்படுவாங்க. அந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். மூத்த சகோதர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? லாபம் வந்து கொஞ்சம் பிட்டு பிட்டாக தான் வரும், மொத்தமாக வராது. அந்நேரம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆவணி இருபதாம் தேதிக்கு மேலே ஒரு பத்து நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கேது எப்படி சார் அப்படின்னா, கேது வந்து ஒரு ஞானகாரகன். அவர் எதுவுமே என்ன செய்வார்னா, ஒரு கிரகத்தை கூட சேர்ந்துட்டாரு, அந்த கிரகத்தை அதை தூண்டுவார். சரியா? தூண்டுவார் இல்லையா, அதை அமுக்குவார், போட்டு கிரகம் கிரகணம் பண்ணுவார். அந்த கிரகத்தோட செயலை குறைப்பார். கேது பிடிச்சிட்டாரு வச்சுக்கோங்களேன், கிரகத்தோட செயலை குறைப்பார். ஆசையெல்லாம் இல்லாமல் வைப்பார், பற்றட்டு வைக்கப்பார். அந்த கிரகம் எதுக்கு படைச்சிருக்கோ அந்த அந்த ஆதிபத்திய விஷயத்தை கெடுப்பார். அந்த கிரகத்தோட காரகத்தை கெடுப்பார். சரியா? போட்டு மூடுவார். கேதுனாலே போட்டு மூடுற வேலை தான். ஸோ அவர் இப்போ ராசியில் சிம்ம கேதுவாக இருக்கிறாரு. இருப்பினும் ராசிநாதன் ஒளி ஒரு கிரகம்தான்.
என்ன என்ன பண்ணுவார்? ஒளியை மறைப்பார். அதான் கிரகணம். ஒரு கிரகணம் வருது உங்கள் ராசியில், ரைட். அந்த கிரகணத்தை அன்றைக்கி நான் வீடியோ போடுறேன். இந்த காலகட்டத்தில் வந்து ஆள் நல்லா இருப்பீங்க, நடத்தை நல்லா இருக்கும், கேரக்டர் வைஸ் நல்லா இருப்பீங்க. சில பேருக்கு முரட்டு தோற்றம் இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும், அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுருங்க. விஷய ஞானம் இருக்கும், கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம் மாதிரி விஷய ஞானத்தோடு இருப்பீங்க. சில பேருக்கு சில கிறுக்குத்தனமெல்லாம் இருக்கும், தேவையில்லாத கிறுக்குத்தனத்தெல்லாம் செய்யாமல் இருங்க. நான் சொல்கிற இந்த வீடியோ பதிவில் செய்கிற விஷயங்கள்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க ஆவணி மாதம் முழுக்க. ஆணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த வயசாக இருந்தாலும் சரி, வைதிகத்தை சில காரியங்கள் இருக்கும். வேலை வெட்டிக்கு போகிறவங்க வேலை வெட்டி விட்டுட்டு மற்றவங்க வேலையை பார்ப்பீங்க. வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் சும்மா இருக்க மாட்டீங்க, எதனாச்சும் பொருளை போட்டு உடச்சிக்கிட்டு இல்லைன்னா ஏதோ ஒரு நோண்டி திரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று சேதாரமாக்குவீங்க. பெண்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, அக்கா பக்கத்து பெண்கள்கிட்ட பேசி சண்டையை எழுப்பீங்க. சரியா? இதெல்லாம் வரும். ஏன்னா ராசியில் ரெண்டு குடைவன் கிரகணத்துக்கு உண்டாகிறதுனால பேச்சில் சில பிரச்சனைகள் வரும், பேச்சில் பிழைகள் இருக்கும். நீங்கள் பேசுகிற பேச்சு மற்றவங்களுக்கு தப்பாக தெரியும். அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாயை மூடிட்டு தேமேன்னு இருக்கணும் ஆவணி மாதம் முழுக்க. ஏன்னா ராசிக்கு ரெண்டு பதினொன்று ஒன்று கூடியவர்கள் வந்து கிரகண பிடியில் போகிறாங்க. புதனும் சூரியனும். ஒரு யோகம் இருந்தாலுமே அந்த யோகம் வந்து பரிபூர்ணமாக இல்லை. இந்த நேரம் வந்து நான் சொன்ன அன்றைக்கில் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா கேது தான், கேது தான் அத்தனை காரணம். கேதுக்கு வந்து விநாயகர் தான். சரியா? இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுபோக வந்து மற்றபடி நீங்கள் ஆளெல்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, முகத்தில் ஒரு வசீகரம் இருக்கும், முகப்பச்சி இருக்கும், வெகுஜன தொடர்பில் இருக்கும், நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகள், மக்கள் நலப்பணியில் இருக்கிறவங்க, மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். தன்னார்வ தொண்டரில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதில் வெற்றியும் கிடைக்கும், காரிய சாதனைகள் இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், ஒரு நிலையை ஸ்டெபிளாக கையில் காசு பணம் இருக்கும். செலவுகளும் ஒரு பக்கம் வரும், கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா லாபாதி வந்து கேது கூட போயிட்டாருன்னா லாபம் குறையும். லாபம் குறைஞ்சிதுன்னா என்ன, விரயம் அதிகமாகும்னு அர்த்தம். ஒரு விஷயத்துக்குள்ளே லாஜிக்கை பார்க்கணும். லாபம் குறையுதுன்னா என்ன சார் அர்த்தம்? நஷ்டம் அதிகமாகுதுன்னு அர்த்தம். சரியா? பத்து ரூபா வர வேண்டிய இடத்துல நாலு ரூபா வந்துச்சுன்னா ஆறு ரூபா லாஸ் தானே. அது மாதிரி தான் லாபம் குறையும். உறவினர் வழியில் சில கஷ்டங்கள் ஏற்படும். சொந்த பந்தங்கள்லாம் வீட்டில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட பணம் கட்டி நச்சிருப்பாங்க. நீங்கள் அந்நேரம் அவங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ரெண்டும் கட்ட நில ரெண்டும் கட்ட நிலமையில இருப்பீங்க, இருதலைக்குள்ளி எறும்பாக இருப்பீங்க. ஸோ சொந்த பந்த விஷயத்தில் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். யார் என்ன கேட்டாலும் சரி அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுங்கள். டக்குன்னு வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. சிக்கனம் இக்கணம் தேவை. சிக்கனமாக இருக்கணும், சேவிங்ஸ் இருக்கணும், சிக்கனம் இருக்கணும். வர்ற பணத்தை அப்படியே கப்புன்னு போட்டு அமைக்கணும். தேவையில்லாத செலவுகள் பண்ணக்கூடாது. விரயஸ்தானம் வலுக்குது. சுக்கிரன் வரப்போகிறாரு பன்னெண்டாம் இடத்துக்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. அவர் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வராரு. கடகத்தில் சுக்கிரன் வந்துட்டாருன்னா மூணு பதினொன்று கூடையவன் வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாகும். மூணு பத்து கூடையவன் சுக்கிரன், ஆமாம் மூணு பத்து கூடையவன் தான். தொழில் பண்ணுறவங்களுக்கு நிறைய செலவாகும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நிறைய விரயமாகும். இந்த விரயமெல்லாம் தீரணும்னா விநாயகர் வழிபாடு தான். விநாயகர் வழிபாடு பண்ணுறது மிகச்சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காருவார், அவர் பகமை பெறுவார். சரியா? த சகோதர வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். தொழிலை எதிர்பாராத சில சிக்கல்கள் இருக்கும். தொழில் விஷயம் அங்கிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும், அலைச்சல் இருக்கும், திருச்சல் இருக்கும், வெளிநாடு வெளிமாநிலத்துக்குலாம் போகிற மாதிரி இருக்கும் தொழில் விஷயமாக. சரியா நேயர்களே? அதனால் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வருது. சிம்மராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படாது. பெண்கள் விஷயத்திலும் செலவுகள் இருக்கும். சரியா நேயர்களே? பாருங்கள், ஒரு மூணு கிரகத்தை வச்சு பலனே மாறுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் சுக்கிரனுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன்.
முகராசி இருக்கும், ஆனால் என்ன இருந்தாலும் முகராசியும் இருக்கும், பிடிவாதமும் இருக்கும். முகராசி இருக்குது, கைராசி இருக்குது, பிடிவாதமும் இருக்கும், முரட்டு சுபாவமும் இருக்கும். இதெல்லாம் தவிர்த்துடணும். சரியா நேயர்களே? ஏன்னா மெயின் சப்ஜெக்ட் என்னென்னா சிம்ம ராசிக்கு வந்து சூரியன். சூரியன் எப்போல்லாம் நல்லா இல்லையோ அப்போல்லாம் ராசி டிஸ்டர்ப் ஆகும். சூரியன் இப்போ ராசியிலே கிரகணம் அடைகிறாரு, கேதுவால் கிரகணம் அடைகிறாரு, கேது பிடிக்க போக போகிறாரு. நான் சொன்ன நாள் அன்றைக்கினா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். நினைத்த காரியம் முடியும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எதிர்பார்த்து நடக்கும். எதிர்பார்த்த ஒருவர் உங்களை தேடி வராரு, அவர் புதன். அவர் நல்லதெல்லாம் செய்வார். ரெண்டுமே இருக்குது, இனிப்பும் இருக்குது, காரமும் இருக்குது, ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது, இன்பமும் இருக்குது, துன்பமும் இருக்குது. ஸோ நினைத்த காரியம் முடியும், மகிழ்ச்சி இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும். இருப்பினும் வீடியோவில் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த தவறை செய்யாதீங்க. தவறுன்னா நீங்கள் தெரிஞ்சு செய்ய மாட்டீங்க, தெரியாமல் செய்வீங்க. அதை அதை வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. ஈடு காரியம், அந்த காரியங்களை செய்யக்கூடாது. நான் சொன்ன விஷயத்தில் நீங்கள் வந்து ஈடுபாடு இல்லாமல் இருக்கணும். சரியா? அந்த விஷயத்தை தவிர்த்துடணும். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். Precaution is better than cure. வருமுன் காப்புறது வந்து நமக்கு வந்து ஒரு நலத்தை கொடுக்கும். இதெல்லாம் ஒரு எச்சரிக்கைக்காக தான் சொல்கிறோம். சரியா? எச்சரிக்கையாக சொல்கிறோம். ஆவணி மாதம் முழுக்க இது நடக்கும், இந்த சம்பவம் நடக்கும். அதுக்கடுத்து சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு வருவார். அது கொஞ்சம் நாள் இருக்குது. சுக்கிரன் ராசிக்கு வந்து அவர் கிரகணத்தில் வருவார், கேது பிடிக்க வருவார். ஸோ வந்து சுக்கிரன் இறங்குற வரைக்கும் நீ கவனமாக இருக்கணும். ஏன்னா கேதுவை வந்து மூணு கிரகம் கிராஸ் பண்ண போகுது. சூரியன், புதன், சுக்கிரன். உங்கள் ராசிநாதன் ராசி ரெண்டு பதினொன்று கூடையவன், ராசி மூணு பத்து கூடையவன், மூணு பேருமே முக்கியமான கிரகம் தான் சிம்ம ராசிக்கு. சுக்கிரனும் வந்து கர்மத்தை கொடுக்குறவர் தான். நீங்கள் செய்கிற கர்மத்தில் சில பிரச்சனைகள் வரும், செய்ய வேண்டியதை செய்ய முடியாமல் போயிடுவீங்க. சுக்கிரன் வந்து கிர கிரகணத்தில் வரும்போது பெண்கள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். பெண்கள் விஷயத்தில் தேவையில்லாத சில விஷயத்தில் செஞ்சு சிக்கலில் மாட்டுவீங்க. சரியா? அதனால் உங்களுக்கு ஆவணி மாதம் புரட்டாசி மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசியை கடந்து மூணு கிரகங்களும் கீழே போயிடணும். சூரியன், புதன், சுக்கிரன் மூணு பேரும் சிம்மத்தை தாண்டி கன்னிக்கு போயிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அது வரைக்கும் சிக்கல் இருக்கும். அதுக்கு என்ன தீர்வு? விநாயகர் வழிபாடு தான். கேது ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், நாட்கள் சொல்லிட்டேன். உங்களுக்கு எது சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அந்த சிம்ம கணபதி படத்தை உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். அந்த சிம்ம கணபதி படம் நான் இந்த வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுவேன், இருக்கும். அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, தனிப்பட்ட முறையில் அனுப்புகிறேன். சரியா நேயர்களே? அது என்னோடய கடமை, உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, கலர் ஜெராக்ஸ் எடுத்து பிரிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த படம் ரேராக தான் கிடைக்கும் கடையில். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கணபதி இருப்பார். அந்த கணபதி வந்து சிம்ம கணபதி. அவரை நீங்கள் வழிபாடு பண்ணணும். நான் சொன்ன டேட்டில் வழிபாடு பண்ணணும். சரியா? இன்றைக்கி பண்ணாலும் நல்லதான். இன்றைக்கி இந்த வீடியோ கட்டிச்சோடனே நீங்கள் ஜெராக்ஸ் கடையில் போய் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வீட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் கும்பிடலாம். என்ன ஒரு பேப்பரில் அப்படியே எடுத்து ஒரு அட்டையில் ஒட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பேப்பர் எடுத்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அந்த உருவம் இருக்கணும், அவ்வளோதான். சிம்ம ராசிக்கு உள்ள அந்த விநாயகர் பெருமானை கும்பிட்டீங்கன்னா ராசியில் இருக்கிற அந்த கேது ஒரு பதிமூணு மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரி, நல்லா இருக்கும். உங்கள் ராசியில் இருக்கிற கேதுவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பதிமூணு மாதத்துக்கு நிம்மதியாக இருக்கலாம். பதிமூணு மாதத்துக்கு நினைத்த காரியம் நடக்கும். இதை மட்டும் செய்யுங்க, பதிமூணு மாதம் நிம்மதியாக இருப்பீங்க. சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். பலன்கள் நல்லா தான் இருக்குது. சரியா? ராசி பதினொன்றாம் இடத்துல குரு சுக்கிரன்லாம் இருக்கிறாங்க.
ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. பேச்சில் நிதானமாக இருக்கணும். சரியா? செவ்வாய் ராசிக்கு வந்து நாலு ஒம்பது கூடையவன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தான் வீட்டுக்கு மறையலை, ஆனால் மே இதுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டில் மறையிறாரு. அப்பா வழியில் சில கான்ட்ரவர்ஷன் இருக்கும். அப்பாவுக்கு கடன் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அப்பா பட்ட கடனை நீங்கள் அடைக்கலாம். சரியா? அப்பா வழியில் சில பிரச்சனைகள் வரும், அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை ஃபேஸ் பண்ணும்போது வார்த்தை தடுமாறுவீங்க, சண்டை போடுவீங்க. அப்பா கிட்ட ஏப்பா இப்படி இருந்த அப்படின்னு அப்பா கிட்ட சண்டை போடுவீங்க, இல்லை அப்பா வழி உறவு முறையில் சண்டை போடுவீங்க. இப்படி சில வாதம் தர்க்கம்லாம் வரும். கவனமாக இருக்க வேண்டும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சரியாக போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து ஒன்று விட்டால் ஒன்று வருது. சரியா நேர்களே? அஷ்டமச்சனியோட தாக்கம் கொஞ்சம் குறையுது. ஏன்னா எட்டாம் இடத்த சனிபகவான் வக்கரமாகி கீழே இறங்குறாரு. ஏழாம் இடத்தை நோக்கி வர்றதுனால கொஞ்சம் குடும்பத்தில் வந்து கணவன் மனைவியால் பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த உறவில் பிரச்சனை இருக்கும். நீங்கள் சேர்ந்து நடத்துகிற குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது. பட் உங்களுக்குள்ளே சில புகைச்சல் இருக்கும். அதனால் குடும்பம் பாதிக்காது, பிள்ளைகள் பாதிக்காது. உங்களுக்குள்ளே சில இது ஊடல் இருக்கும், சாடல் இருக்கும், சடவு இருக்கும். சரி பண்ணி தான் ஆகணும். சரியா? எல்லாத்துக்கும் வினை வினையை தீர்ப்பான் விக்னேஸ்வரன். ஏன்னா ராகு சனி பகவான் பிடியில் இருந்தாலுமே கேது அதில் சாரம் வருவார். ராகு கேதுகள் ரெண்டுமே ஒற்றை மாட்டு ஒற்றை வண்டியில் பூட்டிய இரட்டை மாடுகள். ரெண்டு மாடு சேர்ந்தாதான் வண்டி ஓடும். அது மாதிரி தான் ராகும் கேதுவும் ஒற்றை மாட்டில் ஒற்றை வண்டியில் பூட்டிய இரட்டை மாடுகள், தண்டவாளங்கள் மாதிரி. ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க, ஆனால் ரெண்டு பேரும் இணையாக போய்கிட்டே இருப்பாங்க. தண்டவாளம் என்றைக்குமே சேராது. ஆனால் அது சேராமல் இருந்தால் தான் வண்டி போகும். அதுமாதிரி ராகு கேதுகள் வந்து சேர மாட்டாங்க, ஆனால் ரெண்டு பேருமே தனித்தனி அச்சில் இருப்பாங்க. அந்த அச்சில் இப்போ சனி பகவான் சேர்றாரு. அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த விநாயகர் வழிபாடு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த டேட்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு வீடியோ முடிக்கிறேன். முக்கியமான அமைப்பு இந்த விநாயகர் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வருகின்ற பதிமூணு மாதங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. இன்று இரவு கும்பிடலாம், இல்லைன்னா நாளை காலையில் எட்டரை மணிக்குள்ளே கும்பிட்டுடலாம். அடுத்து வந்து பதினஞ்சு எட்டு ஆகஸ்ட் பதினஞ்சு எட்டு இரவு சாரி காலை பத்து மணி, ஆகஸ்ட் இருபத்தி மூணு காலை எட்டரை மணி, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி அமாவாசையும் கூட அன்னைக்கு காலை ஒம்போதரை மணி. நல்ல நேரம், இதெல்லாம் சூட்சுமமான நேரம். இந்த நேரத்தில் கும்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அந்த டேட்டு அந்த டைம் சொல்கிறேன். அந்த நட்சத்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து கேதுகுடி நட்சத்திரம் தான் வரும் அன்றைக்கெலாம். அசுபதி, மகம், மூலம் இந்த நட்சத்திரம் தான் வரும். இல்லைன்னா சதுர்த்தி திதி வரும். விநாயகரை கும்பிட்றதுக்கு வந்து முக்கியமான நாட்கள் வந்து கேதுகுடி நட்சத்திரம் வர அன்றைக்கி கும்பிடணும். இல்லைன்னா சதுர்த்தி திதி அன்றைக்கி கும்பிடணும். சதுர்த்தி திதி மாதத்துக்கு ரெண்டு வரும். வளர்பிறையில் ஒன்று வரும், தேய்பிறையில் ஒன்று வரும். இன்றைக்கி வந்து தேய்பிறை சதுர்த்தி. காலண்டர் பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். சரியா? ரைட்டு. அடுத்து வந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதி காலை எட்டரை மணி. அடுத்து செப்டம்பர் பதினொன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. வீட்லேயும் கும்பிடலாம், கோயிலையும் கும்பிடலாம். வீட்டில் எப்படி கும்பிடணும்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விநாயகர் வந்து முதன்மை கடவுள். எந்த பூஜை பண்ணாலுமே விநாயகரை கும்பிடணும். நீங்கள் எப்படினாலும் ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம், பிடிச்சி வச்சும் கும்பிடலாம், அவர் சிலையை வச்சும் கும்பிடலாம். சரியா? எல்லாம் உங்கள் சௌரியம் தான், நான் அதுக்குள்ளெல்லாம் வரல. நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறது வைக்கிறதெல்லாம் பண்ணுங்க. சரியா? உங்கள் சௌரியம் தான். எதுவும் டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. பூஜை புனஸ்காரம் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ பார்க்கப்படுகிறது சிம்மராசி நேயர்களுக்கு. ஓகே நேயர்களே, இதை செஞ்சிட்டிங்கன்னா, இந்த காரியத்தை செஞ்சிட்டிங்கன்னா பதிமூணு மாதத்துக்கு நிம்மதியாக இருக்கலாம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம், பூரம், உத்திரம், அது மக நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா மகம் வந்து கேதுவி நட்சத்திரம்.
பூர நட்சத்திரக்காரங்களும் செய்யணும், ஏன்னா அது சுக்கிரன் வந்து கேதுக்கிட்ட மாற்றம் வராரு. உத்தர நட்சத்திரக்காரங்களும் செய்யணும், ஏன்னா சூரியன் இப்போ மாட்டிட்டாரு. கரெக்டாக இருக்கப்பா. ஜோதிடம் என்றைக்குமே பொய்த்து போகிறது கிடையாது. ஜோசியக்காரங்க தான் அள்ளி விடுவாங்க. ஆனால் உண்மையாக ஒரு ஜோதிடம் வந்து கரெக்டாக சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக மேட்ச் ஆகும். இந்த பிரபஞ்சம் அதுக்கு ஒத்துழைக்குங்க. இந்த பிரபஞ்சம் வந்து உண்மைக்கு என்றைக்குமே சப்போர்ட் பண்ணும். உண்மைக்கு மாறாக ஒன்று இருந்துச்சுன்னா இந்த பிரபஞ்சம் வந்து அதை ஒத்துக்காது, அதை அப்படியே திருப்பி விட்டுறணும், ரிட்டர்ன் ஆகிக்கிறோம். சரியா? சுனாமி எதுக்கு வருது? கடல் எதுக்கு உள்வாங்குது? சுனாமி வந்தால் கடல் பொங்குதுன்னு அர்த்தம். கடல் உள்வாங்குச்சுன்னா ஒரு பக்கத்தில் வெளியே போகுதுன்னு அர்த்தம். ஸோ எல்லாத்துக்குமே இந்த பூமியில் அந்த பிரபஞ்சத்தில் சில மாற்றங்கள் இருக்குது. அது மாதிரி தான் அந்த பிரபஞ்சம் வந்து கரெக்டாக இருந்தால் கரெக்டாக செய்யும். நான் எதாச்சும் சொன்னேன் கரெக்டாக வருது பாருங்கள். மக நட்சத்திரத்துக்கு கேது நட்சத்திரம், அதுக்கு விநாயகர் வழிபாடு. பூர நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரம், சுக்கிர இடத்து வந்துடுவார். சரியா? ஆவணி கடைசியில் உங்கள் ராசிக்கு வந்துடுவார், கேது கிட்ட பிடிப்பார், கேது பிடியில் வருவார், கேது பிடிக்கு வருவார். உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் தான் ஆவணி ஒன்றாந்தேதி வந்துடுவார் உங்கள் ராசிநாதன். ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. கரெக்டாக அந்த வழிபாடு பண்ணுங்கள், நல்லபடியாக இருங்க. வாழ்த்துக்கள். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. சிம்ம ராசிக்கு என்றும் சிறப்பை தரும். நன்றியோடும் இறைவனோட அருளோடும் நீங்கள் நல்லா இருக்கணும். நன்றியை சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட வரவு பண்ணுறேன். அந்த படம் வேணும்னா கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். சிம்ம கணபதி சிம்ம ராசி நேயர்களுக்கு நல்ல நல்ல அனைத்து வளங்களையும் கொடுப்பார், சிரமத்தை குறைப்பார். வாழ்த்துக்கள் நேயர்களே, நன்றி.